ஹாய் எவ்ரிஒன், எல்லோருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கு நீங்கள் மெல்பர்ன் டு சிட்னி கோஸ்டல் டிரைவை பார்த்து கொண்டிருக்கும் போது நான் அட்டாமிக் ஹேபிட் என்ற புக் என்ற சம்மரியை தான் சொல்ல போறேன். இந்த அட்டாமிக் ஹேபிட் என்ற புக்கை எழுதினவர் ஜேம்ஸ் கிளியர். இவர் தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்கின்றார். இவர் தனது சின்ன வயதில் பேஸ்பால் விளையாடும் போது பேஸ்பால் பேட் அடித்து இவர் கோமா நிலைக்கு சென்று அதிலிருந்து பிழைத்து அவருடைய சின்ன சின்ன பழக்க வழக்கங்களால் இவர் பேஸ்பால் சாம்பியன் ஆனது மட்டுமல்லாமல் படித்து பட்டம் பெற்று மற்றும் எழுத்தாளராகவும் திகழ்கின்றார். இந்த புத்தகத்தில் இவர் எப்படி எங்களுடைய சின்ன சின்ன பழக்க வழக்கங்கள் எங்கள் வாழ்க்கையை மாற்றலாம் என்று ஆராய்ச்சிகளுடனும் எடுத்துக்காட்டுகளுடனும் கூறியிருக்கிறார். இந்த எடுத்துக்காட்டுகள் உங்கள் பழக்க வழக்கங்களை மாற்ற மிகவும் வழிவகுக்கும் என்கிறார். பழக்க வழக்கங்களில் நல்ல பழக்க வழக்கங்களும் இருக்கு, கெட்ட பழக்க வழக்கங்களும் இருக்கு. அதனால் நல்ல பழக்க வழக்கங்கள் எது என்று அறிந்து அதன்படி நடப்பது நல்லது என்கின்றார். சின்ன மாற்றங்கள் உடனடியாக பெரிய மாற்றங்களை தராது. ஒரு மையத்திற்கு பின்புதான் அது பலனை அளிக்கும். உங்களுக்கு பொறுமை வேண்டும் என்கின்றார். எடுத்துக்காட்டாக, ஒரு மொழியை நீங்கள் கற்க வேண்டுமென்றால் ஒவ்வொரு நாளும் கற்கும் போதுதான் பலன் அடைவீர்கள். அவர் சொல்கிறார், ஒரு நாளைக்கு 1% இம்ப்ரூவ் பண்ணினால் ஒரு வருஷத்தில் 37% வெற்றியை அடையலாம் என்று சொல்கின்றார். எடுத்துக்காட்டாக, ஒரு விமானம் சின்னதாக அசைந்தாலும் அது வேறு ஒரு இடத்திற்கு கொண்டு சென்று விடுகின்றது. அதுபோல உங்கள் சின்ன சின்ன மாற்றங்கள் உங்களோட வாழ்க்கையை மாற்றும் என்கிறார். சின்ன சின்ன அணுக்கள் எவ்வாறு மூலக்கூறுகள் ஆகிறதோ, அதாவது ஆட்டம் எப்படி மோலிக்யூல் ஆகிறதோ, அதுபோல சின்ன சின்ன பழக்க வழக்கங்கள் பெரிய நல்ல பழக்க வழக்கங்களுக்கு வழிவகுக்கும் என்கின்றார். எடுத்துக்காட்டாக, இப்பொழுது நீங்கள் உடல் எடையை குறைக்க போகிறீர்கள் என்றால் நீங்கள் ஒவ்வொரு நாளும் உடற்பயிற்சி செய்யும் போது அதன் பலனை உடனடியாக எதிர்பார்க்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக செய்யும் போது அது உங்களுக்கு நல்ல பதிலை அளிக்கும் என்கிறார். நீங்கள் என்ன செய்கிறீர்களோ நீங்கள் அதுவாகவே மாறுகிறீர்கள். உங்களுக்கு நல்ல முடிவு வேணுமென்றால் இலக்கை எதிர்பார்க்காதீர்கள் என்கின்றார். இலக்குகளை நோக்கி பயணிப்பதை விட அதன் அமைப்புகள் சக்தி வாய்ந்தவை என்கிறார். இலக்குகள் சில வேளைகளில் எங்களுக்கு தோல்வியை தரும். ஆனால் அந்த இலக்குகளை நாம் எடுத்து முயற்சி அமைப்பு எங்களுக்கு வெற்றி தரும் என்கின்றார். எடுத்துக்காட்டாக, இப்போ உங்களுடைய ரூம் குப்பையாக இருக்கிறது. நீங்கள் ஒரு இலக்கை வைக்கிறீர்கள், இந்த ரூமை துப்பராக்குவது தான் எனது இலக்கு என்று. நீங்கள் துப்பராக்கி விட்டீர்கள். இப்பொழுது அதை நீங்கள் ஒவ்வொரு நாளும் செய்யாவிட்டால் உங்களுடைய ரூம் திரும்பவும் குப்பையாகிவிடும். எப்படி உங்கள் பழக்க வழக்கங்கள் உங்கள் அடையாளத்தை மாற்றும்? நாங்கள் பிறக்கும் போதே அடையாளங்களுடன் பிறப்பதில்லை. நீங்கள் ஒவ்வொரு நாளும் புத்தகம் படிப்பவராக இருந்தால் நீங்கள் வாசகராகிறீர்கள். நீங்கள் ஒவ்வொரு நாளும் இசைக்கருவிகளை வாசிப்பவராக இருந்தால் இசைக்கலைஞராகிறீர்கள். நாங்கள் ஒவ்வொரு நாளும் செய்யும் செயல்தான், அதாவது நல்ல பழக்கங்களோ அல்லது கெட்ட பழக்கங்களோ, அதுதான் எங்கள் அடையாளம், அதாவது ஐடென்டிட்டி ஆகிறது என்கிறார் ஜேம்ஸ் கிளியர். ஏன் பழக்க வழக்கங்கள் முக்கியம் என்றால் அது உங்கள் நம்பிக்கையை மாற்றும் என்கின்றார். எடுத்துக்காட்டாக, என்னால் ஒன்றை செய்ய முடியாது என்று நம்புகிறீர்களா? ஒவ்வொரு நாளும் நீங்கள் செய்யும் போது உங்களால் அதை நிச்சயமாக செய்ய முடியும். இந்த பழக்க வழக்கங்களை எப்படி அமைப்பது? இந்த பழக்க வழக்கங்களை அமைப்பதற்கு 4 மூலக்கூறுகள் கூறுகின்றார். அதாவது தூண்டுதல், எடுத்துக்காட்டாக தொலைபேசி அடிப்பது, ஆசை, அந்த தொலைபேசியை எடுக்க தூண்டுவது, பதில், அந்த தொலைபேசியை எடுத்து கதைப்பது, பரிசு, உரையாடியதை நினைத்து சந்தோஷப்படுவது. இந்த 4 ஸ்டெப்பும் இல்லாமல் எங்களுடைய பழக்க வழக்கங்கள் திரும்ப திரும்ப நடக்காது. இப்பொழுது நல்ல பழக்கங்களை மேம்படுத்தவும் கெட்ட பழக்கங்களை உடைத்தெறியவும் 4 சட்டங்கள் இருக்கிறது என்கின்றார். அதாவது தெளிவாக்குதல். இதை சாத்தியமாவதற்கு முக்கிய காரணம் நேரம் மற்றும் இடம் என்கின்றார். இந்த பழக்க வழக்கங்கள் எப்பொழுது செய்கின்றோம், எந்த இடத்தில் செய்கின்றோம் என்பது முக்கியம் என்கின்றார். எடுத்துக்காட்டாக, நாங்கள் ஒரு புத்தகத்தை படிக்க வேண்டும் என்றால் அந்த புத்தகத்தை படிப்பதற்கு ஒரு நேரம் வையுங்கள் என்கின்றார். அதாவது நான் படுக்கப் போவதற்கு முன்பு ஒரு 5 நிமிடங்கள் படிப்பேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள் என்கின்றார். இதில் இவர் கூறுகிறார், ஒன்றை செய்துவிட்டு மற்றொன்றை செய்வது, அதாவது ஸ்டாக்கிங் ஹேபிட் என்ற பழக்கம் மிகவும் வெற்றி தரும் என்கின்றார். எடுத்துக்காட்டாக, காலையில் டீ குடித்துவிட்டு நான் தியானம் செய்வேன் என்று வைத்துக் கொள்வது. உங்களுடைய காலை வேளை இப்பொழுது மிகவும் பரபரப்பாக இருக்கிறது என்றால் நீங்கள் அந்த நேரத்தில் தியானம் செய்ய முடியாது. அதனால் எங்களுடைய சூழலும் பழக்க வழக்கங்களுக்கு முக்கியம் என்கின்றார். எங்களுடைய குடும்பம், நண்பர்கள், நாங்கள் வாழும் கலாச்சாரம் எல்லாம் நமது பழக்க வழக்கங்களுக்கு மிகவும் முக்கியம் என்கின்றார். இப்பொழுது நீங்கள் யோகா செய்பவராக இருந்தால் நீங்கள் யோகா செய்பவருடன் சேருகிறீர்கள். சில வேளைகளில் நீங்கள் இப்படியான கூட்டத்துடன் சேரும்போது நீங்கள் மட்டும் தனியாக இல்லை, உங்களை சுற்றி உள்ளவர்களும் அதை செய்கிறார்கள். எங்களை சுற்றி உள்ளவர்கள் பிழையாக இருந்தாலும் நாங்கள் அவர்களுடன் சேர்ந்து கொள்கின்றோம். இப்பொழுது நீங்கள் மது அருந்துபவராக இருந்தால் தனியாக வீட்டில் இருந்து குடிக்கும்போது நீங்கள் அவ்வளவாக குடிக்க மாட்டீர்கள். அதே நீங்கள் ஒரு பார் மாதிரியான சூழல் இருந்து மது அருந்தினால் அந்த சூழலின் அமைப்பு, அதாவது இசை மற்றும் கூட இருக்கும் நண்பர்களுடன் நீங்கள் அதிகமாக குடிக்க வாய்ப்புகள் உண்டு என்கிறார்.
இப்பொழுது கெட்ட பழக்கங்களை நாம் எப்படி உடைத்தெறிவது என்றால், உங்களுக்கு எது தோன்றுகின்றதோ அதை எமக்கு முன்னால் வைக்காதீர்கள் என்கிறார். இதை கடினமாக்குங்கள் என்கின்றார். அதுக்கு அவர் சொல்கிறார், இந்த புத்தகம் எழுதும் போது அவர் தன்னுடைய சோசியல் மீடியா பாஸ்வேர்டை தன் அசிஸ்டன்ட் மூலம் ரீசெட் பண்ண வைத்தாராம். அவர் வேலை செய்யும் நாட்களில் உபயோகப்படுத்தாதபடி ஆக்கிவிட்டு வீக்கெண்டில் மட்டும் பாவித்தாராம். அடுத்தது எளிதாக்குதல். ஒன்றை ஆரம்பிக்கும் போது சின்னதாக ஆரம்பியுங்கள். எடுத்துக்காட்டாக, நீங்கள் ஜிம்முக்கு போவராக இருந்தால் சின்னதாக ஆரம்பித்து அதன் பின் கொஞ்சம் கொஞ்சமாக நாம் அதை பெரிதாக்கி கொள்ளலாம். எப்படி என்றால், நாம் ஜிம்முக்கு வந்து விட்டோம் தானே, இன்னும் கொஞ்ச நேரம் செய்துவிட்டு போவோம் என்று நினைத்து நாமாகவே அந்த நேரத்தை கூட்டி விடுவோம் என்கிறார். நீங்கள் ஒரு பழக்கத்தை ஆரம்பிக்கவில்லை என்றால் அதை செய்ய முடியாது. ஆரம்பிப்பதை சின்னதாக ஆரம்பித்து எளிதாக்குங்கள் என்கின்றார். அடுத்தது கவர்ச்சியாக்குதல். எங்களுக்கு ஒன்று கவர்ச்சியாக இருக்கும் பொழுது அதை செய்ய தூண்டும். எடுத்துக்காட்டாக, எங்களை ஒன்று ஈர்க்கும் போது டோபமைன் என்னும் ஹோமோன் சுரக்கின்றது. இப்பொழுது விடுமுறையில் போக போகிறோம் என்று நினைக்கும் போதே எங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கின்றது. நாங்கள் விடுமுறையில் போவதை விட மேலான சந்தோஷம் அந்த விடுமுறையை நினைக்கும் போது எங்களுக்கு கிடைக்கிறது. அடுத்தது திருப்தியாக்குதல். பழக்க வழக்கங்களை நிலைத்து இருக்க வேண்டும் என்றால் அது சுவாரஸ்யமாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த செயலை திரும்பி செய்ய தூண்டும். எங்களுடைய மூளை உடனே பரிசை எதிர்பார்க்கிறது. அதற்கு ஒரு ஆய்வுடன் ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறார். 1990ஆம் ஆண்டு public health worker Stephen Luby என்பவர் கராச்சி, பாகிஸ்தானுக்கு போயிருக்கிறார். அங்கு அவர்களுடைய பொருளாதாரம் நன்றாக இருந்தாலும் 60% மக்கள் வறுமை மற்றும் சேரியில் வாழ்ந்திருக்கிறார்கள். இதனால் இவர்கள் பல நோய்களுக்கு வாய்ப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் சாப்பாடு செய்வதற்கு முன் கை கழுவினாலும் அதை ஒழுங்காக கழுவாததால் இந்த நோய் வாய்ப்பட நேர்ந்துள்ளது. அதனால் லூபி என்பவர் ஒரு நறுமணம் மிகுந்த ஒரு சேஃப்கார்ட் என்னும் சோப்பை இவர்களுக்கு அறிமுகப்படுத்தினாராம். அந்த சோப் இவர்களின் கையை நன்றாக கழுவ வைத்து ஒரு மாசத்திற்குள் அவர்கள் பல மாற்றத்தை பார்க்கக்கூடியதாக இருந்ததாம் என்கிறார். இவர் சொல்கிறார், நாங்கள் செய்யும் ஒவ்வொரு நல்ல பழக்கங்களையும் குறித்து வைப்பது நல்லது என்கிறார். ஒரு நாளைக்கு இந்த பழக்க வழக்கங்களை செய்யாவிட்டால் பரவாயில்லை, இதை தொடர்ந்து 2 நாட்கள் செய்யாவிட்டால் அது கெட்ட பழக்கம் ஆகிறது என்கிறார். இவர் சொல்கிறார், யாரெல்லாம் குறித்து வைக்கிறார்களோ அவர்களெல்லாம் வெற்றியை காண்கிறார்கள் என்று. இதற்கு எடுத்துக்காட்டாக நான் கண்கூடாக பார்த்த ஒன்றை உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன்.
எனது தந்தை இரத்த சர்க்கரை நோய் உள்ளவர். அவரது தனது இரத்தத்தை ஒவ்வொரு நாளும் பரிசீலனை செய்து அதை ஒரு சார்ட்டில் எழுதி வைக்க வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் இவர் எதை சாப்பிடுவதால் இரத்தத்தில் இருக்கும் சர்க்கரை ஏறுகின்றது என கண்டுகொள்ள வாய்ப்பு உண்டு. இதனால் அவர் தனது இரத்த சர்க்கரையை தனது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க மிகவும் இந்த குறித்து வைக்கும் பழக்கம் உதவுகிறது. அடுத்ததாக அவர் சொல்கிறார், நாங்கள் தோற்பதில் முக்கிய காரணம் நாங்கள் செய்யும் செயலை திரும்ப திரும்ப செய்வதால் அலுப்பு தட்டுவது என்கிறார். ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஒன்றை செய்யும் போது அது எங்களுக்கு அலுப்பு தட்டி விடுகின்றது.
ஆனால் ஒன்றில் நீங்கள் வெற்றி அடைய வேண்டுமென்றால் நீங்கள் அதை ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் அதில் வெற்றி காண்பீர்கள் என்கிறார்.
கடைசியாக இவர் சொல்கிறார், எல்லோரும் செய்கிறார்கள் என்று நாங்கள் செய்யக்கூடாது, எங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்ய வேண்டும் என்கிறார். செய்வதை நன்றாக செய்து வெற்றி காண வேண்டும் என்கின்றார். இந்த புத்தகத்தின் சுருக்கத்தை பார்த்து விட்டோம். உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இவர் இதில் பல எடுத்துக்காட்டுகளை எடுத்து காட்டியிருக்கின்றார். நீங்கள் படிக்கும்போது அது உங்களுக்கு இன்னும் நன்மையை அளிக்கும். இந்த புத்தகத்தை பற்றி எனது கருத்துக்களை சொல்ல விரும்புகின்றேன். நான் படித்த புத்தகங்களில் இது ஒரு நல்ல புத்தகம். நாங்கள் ஒவ்வொரு நாளும் கடைபிடிக்கும் அன்றாட வாழ்க்கையின் எடுத்துக்காட்டுகளில் சொல்லி இருப்பதால் நான் மட்டுமல்ல, படிக்கும் ஒவ்வொருவரும் பயன்பெறுவோம். இதில் சொன்ன கருத்துக்கள் எங்களில் பலர் கடைபிடித்தாலும் அந்த சிலருக்கு இந்த புத்தகம் நல்ல உபயோகமாக இருக்கும். அதாவது எவ்வாறு இந்த சின்ன சின்ன பழக்கங்கள் எங்களை பெரிதாக மாற்றும் என்றும் எங்களுக்கு செய்ய வேண்டாம் என்று நினைப்பதை கடினமாக ஆக்குவதும் இந்த புத்தகத்தின் சிறப்பு. நீங்கள் இந்த சிட்னி ட்ரிப்பையும் பார்த்து முடித்திருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணி, share பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ மாதிரி வேறு வீடியோக்களை நீங்கள் பார்க்க விரும்பினீங்கன்னு சொன்னால் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.